நம பார்வதீபதை ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குரு மகாசன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். ஒரு பெரிய பேச்சாளர், அவர் ஒரு சமய சொற்பொழிவாளர், ரொம்ப காலமாக இந்த துறையில் இருக்கார். சொல்லப்போனால் இதுதான் அவருக்கு தொழிலே. அப்படிப்பட்ட ஒருத்தர் தன்னுடைய பேச்சுக்களை மற்றவங்க எப்படி கேட்டு ரசிக்கிறாங்க அப்படிங்கிறத கேட்கிறதுல பெருவிருப்பு உடையவராக இருப்பார். உதாரணத்துக்கு ஒரு இடத்துல பேசிட்டு வந்தாருன்னா பேசும்போதே அந்த மக்கள்லாம் எப்படி ரசிக்கிறாங்கங்கிறத அப்படியே கண்ணை ஓட விட்டு பார்ப்பார். அப்புறம் பேசி முடித்ததுக்கப்புறம் நிறைய பேர்கிட்ட முக்கியமான ஆட்கள்னு அவர் யார் யார் கருதுகிறாரோ அவங்கக்கிட்டெல்லாம் எப்படி என் பேச்சு நல்லா இருந்ததா அப்படின்னு கேட்பார். அப்படி கேட்கும்போது அதை கேட்டவங்கெல்லாம், ஆஹா, உங்களை மாதிரி யாராலையும் பேச முடியாது, இவ்வளோ இனிமையாக ஆழ்ந்த கருத்துக்களை இவ்வளோ எளிமையாக எல்லாரும் உள்வாங்கும்படி சொல்கிறதுக்கு உங்களை விட்டால் வேறு ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது தன்னுடைய பேச்சு திறமையை பற்றி மற்றவர்கள் புகழ்ந்து பேசும்போது அதை கேட்பதில் பெரு விருப்பு உடையவராக இருப்பார். பொதுவாக சராசரியாக எல்லாருக்கும் உரியது தான். ஆனால் அப்படிப்பட்ட ஒருத்தர் தன்னுடைய பேச்சை பிறர் கேட்டு மகிழ்ந்து அதை புகழ்ந்து பேசுவதை கேட்டு மகிழதை காட்டிலும் தன்னுடைய மனைவியினுடைய பேச்சை கேட்பதில் பெருவிருப்புடையவராக இருப்பார். அவர் வந்து கொஞ்சி பேசும்போது அது இவருக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அது ஒரு கால எல்லை வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அவருடைய குழந்தைகள் பேச்சதை கேட்குறதுல ரொம்ப விருப்பமுடையவராக இருப்பார். அப்புறம் அந்த குழந்தைகளும் வளர்ந்து ஆளாகி பெரிய ஆளாயிட்டுன்னா அவருடைய பேர குழந்தைகள் பேசுகிறத கேட்குறதுல பெரு விருப்பமுடையவராக இருப்பார். இதில் பேர குழந்தைகள் வந்து சரியாக அதுக்கு உச்சரிப்பு கூட வந்திருக்காது. தாத்தாங்கிறத கூட தத்தா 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 தத்தான்னு சொல்லும். அப்படி இருந்தாலும் என் பேரன் என்னை தாத்தான்னு கூப்பிட்டான், என் பேரன் என்னை தாத்தான்னு கூப்பிட்டான் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் சொல்லி சொல்லி சந்தோஷப்படுவார். இப்போ அந்த மழலை மொழியை கேட்பதில் இவர் பெரிய பேச்சாளர், இவர் பேச்சை கேட்டு உலகமே மயங்கி போய் நிற்கிது. ஆனால் இவர் இவருடைய பேரக்குழந்தையுடைய மழலை மொழியை கேட்பதில் ரொம்ப விருப்பமுடையவராக இருப்பார். அதில் ரொம்ப சந்தோஷமடைவார். இதே போல தாங்க சாமியும் அவர் வாயால் மொழிந்த அந்த வேதாகமங்களை நம்ம பாராயணம் பண்ணுறதை கேட்பதில் பெருவிருப்புடையவராக இருப்பார். அதிலும் தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய அருளை பெற்ற அருளாளர்கள், நம்ம சைவ சமயத்தை பொறுத்த வரைக்கும் 27 ஆசிரியன்மார்கள் அருளி செய்த அந்த 12 திருமுறைகள், அதை கேட்பதில் பெருவிருப்புடையவராக இருப்பார். அப்போ வேத பாராயணம் பண்ணுறதை கேட்கும்போது சாமிக்கு பிரீத்தி சந்தோஷம் உண்டாகுது. அதனினும் பெரும் விருப்பு எப்படி அந்த பேச்சாளருக்கு தன்னுடைய பேச்சை மற்றவர்கள் புகழ்ந்து பேசுகிறத கேட்கிறத விட தன்னுடைய பேர குழந்தைகள் பேசுகிறத கேட்கறதுல பெருவிருப்பாக இருக்கோ, அதே போல் சிவபெருமானும் தன்னுடைய அடியார்கள் அருளி செய்த திருமுறைகளை நாம் பாராயணம் செய்யும்போது அதை கேட்டு பெருமகிழ்ச்சி அடைவார். இதை பற்றி வைராகிய சதகம் அப்படிங்கிற நூலில் நம்முடைய சாந்தலிங்க சாமிகள் என்ன அருளி செய்திருக்கிறாங்கன்னா, அந்த பாடல்:
ஒழித்திடும் பவப்பகை விரைந்து உள்ளமே ஓது மோது உணர்வோர் முன் பழிச்சு பாடலை அறற்கவை விடற்கிளம்பாவையர் உரை போலும் கழித்திடேலுப சாரமென்றிதனை நீ கட்டுரை எனக் கொள்வாய். விழித்து மாறனை எரித்ததே அருள் பெரும் விருப்பினர் விருப்பு ஈதே. விழித்து மாறனை எரித்ததே அருள் பெரும் விருப்பினர் விருப்பு ஈதே.
அந்த பாடலின் கருத்து, நால்வர் பெருமக்கள் ஏனைய நாயன்மார்கள் அருளிய திருமுறை பாடல்களை மனமுருகி பாடுங்க.
அது மட்டும்தான் பிறவி நோயை ஒழிப்பதற்கு ஒரே வழி.
எப்படி தலைவன் தன்னுடைய பேச்சை கேட்டு மற்றவர்கள் புகழ்ந்து பேசும்போது அடையும் மகிழ்ச்சியை விட தன்னுடைய தலைவி, மக்கள், பேரக்குழந்தைகள் முதலியோர்களுடைய பேச்சை கேட்பதில் ரொம்ப பெருமகிழ்ச்சி உடையவனாக இருப்பார்களோ, அதே போல சிவபெருமானும் தன்னுடைய அடியார்கள் அருளி செய்த அந்த திருமுறைகளை கேட்பதில் பெருவிருப்பம் உடையவராக இருப்பார். இதை ஏதோ உபசாரமாக சொல்கிறேன்னு நினச்சி இதெல்லாம் தள்ளிடாதீங்க, இதையே உறுதியாக பிடிச்சிக்கோங்க. நெற்றிக்கண்ணால் மன்மதனை எரித்த சிவபெருமானுடைய திருவருளை பெரும் விருப்பமுடைய மெய்யடியார்களுடைய விருப்பமும் இந்த திருமுறைகளை பாராயணம் செய்வது தான். இப்போது இதில் முக்கியமான குறிப்பு என்னன்னா, எல்லாரும் ஏதோ விருப்பத்துக்காக செயல்களை செய்கிறாங்க. ஏதோ ஒன்று ஆசைப்பட்டு அதை அடையணுங்கிறதுக்காக ஒரு செயலை செய்கிறாங்க. ஆனால் ஆசையை தூண்டுறது யார்? மன்மதன். அப்படிப்பட்ட மன்மதனையே நெற்றிக்கண்ணால் எரித்த சிவபெருமானையே இந்த திருமுறைகளை கேட்பதில் ஆசையுடையவராக இருக்கார் அப்படின்னு சொன்னால் அந்த திருமுறைகளுடைய பெருமையை என்னன்னு சொல்ல முடியும்? இப்போ திருமுறைகளால் நமக்கு கிடைக்காது அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா அது வேறு எந்த வழியிலையும் கிடைக்காது. அது நம்முடைய விதி அப்படின்னு நினச்சிக்கணும். அந்த விதியையே மாற்றக்கூடிய வலிமையும் திருமுறைகளுக்கு உண்டு அப்படிங்கிறதுக்கு மெய்கண்டாருடைய திரு அவதாரமே ஒரு சாட்சி. இதற்கு பெரிய பிரமாணமாக சேக்கிழார் பெருமான் சிவபெருமானுடைய வாக்காகவே நமக்கும் அன்பில் பெருகிய சிறப்பின் மிக்க அர்ச்சனை பாட்டே ஆகும், ஆதலால் மண்மேல் நம்மை சொற்றமிழ் பாடுக என்றார் தூமறை பாடும் வாயார் அப்படின்னு பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் நமக்கு அருள் செய்திருக்கிறார். இதன் மூலமாக திருமுறைகளை பாராயணம் செய்வதனால் நம்முடைய எல்லா இன்னல்களும் நீங்கி போய் நமக்கு இன்பமே கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலாக இறைவன் திருவடி பேரும் கிடைக்கும். இந்த உலகியல் இன்பங்களும் கிடைக்கும், அருளியல் இன்பமாகிய திருவடி பேரும் கிடைக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனால் இந்த திருமுறைகளை நாம் உள்ளன்போடு பாராயணம் செய்து இறைவனுடைய அருளை பெறுவோம். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே ஹர மகாதேவா.